Channel Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பிரிஞ்சி சாதம் செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேங்க. இப்போது கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி இல்லை, அதனால் வெள்ளை பட்டாணி ராத்திரியே ஊற வச்சு அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ப்ரெட்டு துண்டு 4 எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் ஒரு சைஸான வெங்காயம் 2, தக்காளி ஒரு 2, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது. இப்போது பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். பிரிஞ்சி இலை இல்லை என்கிட்ட, பிரிஞ்சி இலை தான் நான் எடுத்துக்கல, இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அது அரிசி இல்லை, வீட்டு அரிசி தான். வீட்டு அரிசி தான் 200 கிராம் எடுத்துருக்கிறேன். அந்த 200 கிராமாக ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சாச்சு, கழுவி அப்படியே இருக்கட்டும். அதே தந்து வச்சு வச்சுக்க. சரியான வேலை. பொரிஞ்சிடுது. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம், கறிவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது வதங்கிக்கினே இருக்கட்டும். போயிடும். இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அதிகமாக போடலை, கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி சைஸாக. நல்லா வதங்கிடுதுங்க. நம்ம கேரட்டை போட்டுக்கலாம். பட்டாணி அப்புறம் போட்டுக்கலாம். பட்டாணியை வந்து அவிச்சு வச்சுருக்கிறேன், அதனால் பீன்ஸ் கேரட்டு 100, பீன்ஸ் 100. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, உப்பு போட்டால் தான் காய் வேகும். இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு.
காய் நல்லா வதங்கட்டும். தேவையான மஞ்சத்தூள். இப்போது பட்டை மிளகாய் தூள். இந்த கலருக்காக நம்ம காஷ்மீர் சில்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கலருக்காக. எல்லாமே நல்லா வதங்கணும் காய். பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி போட்டுக்குங்க. பச்சை பட்டாணி இல்லைன்னா நம்ம இந்த பட்டாணியை ஊற வச்சு அவிச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து உருளைக்கிழங்கு நான் போடலை, பெரியவங்களாம் சாப்பிட்ணும், அதனால் பசங்களுக்கு மட்டும்தான். இப்போ தேங்காய் பால் அரை கிளாஸ். தேங்காய் பால் முழுசாக ஊற்றக்கூடாது, தெகட்டும். அதனால் தேங்காய் பால் அரை கிளாஸு. இப்போ தண்ணி ஒரு கிளாஸ். அரிசி நல்லா ஊறிடுது, அதனால் அது கொதிக்கட்டும். அப்புறம் அரிசி போட்டு பண்ணிக்கலாம். நம்ம அரிசி போட்டுக்கலாம். புதினா, மல்லி, புதினா, மல்லி. இப்போ அதுக்கு கொஞ்சம் தேவையான நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றியாச்சு. நம்ம ரொம்ப சிம்மில் வச்சு இப்போ வெயிட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இந்த பிரெட்டை இது மேலே வச்சுக்கலாம். பிரிஞ்சி சாதம் ரெடி. இப்போ நம்ம சாதம் பல பலன்னு இருக்கு பாருங்க. பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுதுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.